11 மணிக்கு ஆரம்பிச்சுட்டு எல்லாருக்கும் வயிற்று பசி வேணும். இப்போ வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றணும்னா ஆற்றவே போகிறது இல்லை. நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், மத மாற்றத்தை தடுக்கிறது எப்படி, என்ன பண்றா எப்படி பண்றா எல்லாம் தெரிஞ்சு போச்சு. விவேகானந்தன் ஆதாரத்தோட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவரே சொல்லியிருக்காங்க. நான் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் ஒரு 65 வருஷமா இஸ்லாத்தையும் கிறிஸ்தவ மதத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டேன். இஸ்லாமும் கிறிஸ்தவமும் மதமே கிடையாது, நாடு பிடிக்கிற சூழ்ச்சி. இது நான் வந்திருக்க முடிவு. அந்த முடிவுக்கு நீங்களும் எப்போ வரீங்களோ அப்போ நாட்டுக்கு தீர்வு கிடைக்கும். மதமாற்றம் தடுக்கிறது எப்படி? அவிநாசியில ஒரு மாநாடு நடந்தது, மதமாற்ற தடுப்பு மாநாடு. போலீஸ்காரர்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் போராடி பர்மிஷன் வாங்கி மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் அவங்க ஒரு தகவல் சொன்னாங்க. ஒரு சின்ன சிக்கல் எல்லா இந்து வீட்லையும் ஒட்டியிருக்காங்க. இது ஹிந்து வீடு, மதமாற்றவர்கள் இங்கே வர வேண்டாம் அப்படின்னு வீட்டு வாசல் ஒட்டியிருக்காங்க. ரெண்டாவது, பல பஞ்சாயத்துல எங்க பஞ்சாயத்துக்குள்ள மதமாற்றத்துக்கு அனுமதி கிடையாது, மதமாற்றம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம போராடக்கூடாது, மக்கள் சக்தி போராடணும். நாம சொன்னவன் கேட்க போறது. அதனால அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்கள், பஞ்சாயத்து உறுப்பினர்கள் அவர்களெல்லாம் வச்சிருந்த எண்ணத்தை உண்டாக்கும். ஆனால் அவர்களும் நிறைய பேர் வேலை பண்ணாங்களே. நேற்று மாத்தூர் ஊர் மணலி பக்கத்தில் அங்க ஒரு பெரிய சர்ச்சு கட்டுறதுக்காக நிலம் வாங்கி போட்டுருக்காங்க. அங்க கட்டக்கூடாதுங்கிறதுக்காக மணலி நம்ம Hindu Munnani சென்னை மாவட்ட தலைவர் போராடிட்டு இருக்கார். அவர்கிட்ட வந்து மனசை மாற்றிக்குங்கன்னு சொல்றது யாரு அப்படின்னா இந்துக்கள் தான். திமுக, அதிமுக, காங்கிரஸ் அத்தனை கட்சிக்காரன் சொல்றான். அதனால மதமாற்றத்தை ஆதரிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காரு.
ஒரு மிகப்பெரிய ஆயுதம் நம்ம கையில் இருக்கு. ஓட்டு மாதிரி ஆயுதம் கிடையாது. அதை கையில் வச்சுட்டு ஆழணும். மதம் மாத்திரம் மதம் மாத்திரம் மதம் மாத்திரம். நாம அவனை மதம் மாத்திரம் இல்லை, அவனை நாம மதம் மாற்றிட்டு இருக்கோம். நிறைய கிறிஸ்தவங்க தாய் மதத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஒரு வழி பாதை இல்லை, நம்மளால கூட பண்ண முடியும். நாம் நம்முடைய பலத்தை நாம் உணரணும். இந்த மதமாற்றத்தை தடுக்கிறது ஒரு பக்கம், ரெண்டாவது யார் மதமாறி போயிருக்காங்களோ அவங்ககிட்ட உட்கார்ந்து என்ன பார்க்க போய் என்ன கண்ட, உனக்கு என்ன அனுபவம், என்ன கிடைச்சது, ஏன் மதமாகிறீங்க அப்படின்னு நான் சொன்னோம்னா அவங்க சொல்ற விஷயமே நமக்கு போதும். கேரளத்திலிருந்து ஒரு புஸ்தகம் வந்து தமிழ்லேயே வந்துருக்குது, ஆனன்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த பாதிச்சு பேர் ஒரு பொம்பளை பாருங்க, ஜஸ்மின்ங்கிற ஒரு அம்மா எழுதியிருக்காங்க, ஒரு பாதிச்சு. இந்த பாதியிலெல்லாம் எப்படி சீரழிச்சான் தெரியும். பாதிகள் நடக்கிற பள்ளிக்கூடத்தில் ஹாஸ்டல் எல்லாம் என்ன நடக்குதுன்னு நிறைய வந்து, அதனால நிறைய விஷயம் ஜனங்களுக்கு தெரியும். மகாயோகி எங்கேயாவது உண்டுன்னு சொன்னா பாதிகள். ஆனால் பத்திரிகைகள்லாம் கிறிஸ்தவ பத்திரிகை, கிறிஸ்தவ ஆதரவு பத்திரிகை, அது வெளிவர மாட்டேங்குது. அதனால பத்திரிகை என்ன செய்யுமோ அதை நாம் செய்ய முடியும். Let every man become a mobile newspaper, Gandhi சொன்னார். அப்பெல்லாம் பத்திரிகைலாம் வெள்ளக்கார கையில் இருக்குது, இப்போ உள்ள கையில் தான் இருக்கு. அதனால நீ நடமாடும் பத்திரிகை ஆயிடு, எல்லாருக்கும் சொல்லிட்டே தினம் ஒரு 10 பேர்ட்ட சொல்லு அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது, நம்ம தெருவில் மதம் நடக்கக்கூடாது, நம்ம தெருவில் பாதிரி மூழ்கி எதுவும் வரக்கூடாது, அப்படி பார்த்துக்கணும். பெண் குழந்தைகளை ஜாக்கிரதையாக காப்பாற்றணும். பெண் குழந்தைகளை லவ் ஜிஹாதுங்கிற பேரில் கடத்திட்டு போய் சீரழிச்சு பயங்கரவாதியாக மாத்துறாங்க. இது கேரளத்தில் எக்கச்சக்கமாக நடக்குது. அதனால பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், தாய்மார்கள் ஜாக்கிரதையாக. பொண்ணு அசைக்க முடியாத நம்பிக்கை இந்து மதம் மேல் ஏற்படும். என் மதம் உசந்தது, வேற எந்த மதமும் எனக்கு தேவையில்லை, அதெல்லாம் ஒரு தூசுக்கு சமானம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம சமயத்தை நடத்தி கொடுக்கணும். இந்த 2-3 காரியம் பண்ணினா மதமாற்ற தடுக்கிறது கஷ்டம் இல்லை.
அரசாங்கம் எவ்வளோ வலுவாக இருக்கட்டும், அவன் ஆதரவு அரசாங்கம் கூட இருக்கட்டும், எல்லா அரசாங்கமும் நமக்கு ஆதரவு தான். இருந்தாலும் நாம் குரல் போடணும். அரசாங்கத்தை மீறி நம்முடைய தேசத்தையும் தெய்வத்தையும் தர்மத்தையும் நம்மளால் காப்பாற்ற முடியும், நம்ம கோயிலை காப்பாற்ற முடியும். அந்த நம்பிக்கை மனசுல வந்துதான் போதும். அந்த நம்பிக்கையை எப்போ இழக்கிறோமோ அப்போ கலந்து போச்சு. அதனால நம்பிக்கையோடு இருப்போம், போராடணும். கொஞ்ச நாளாக போராட்ட குணம் இல்லை இந்துக்கள். யாருக்கும் பார்த்து அழுது உட்கார்ந்து கோபமே வர மாட்டேங்குது. எத்தனை திட்டினாலும் அடிச்சா ரோஷம் வர மாட்டாங்க. மானம் பருப்பு சூட்டு ஒண்ணுமே இல்லை. இல்லாத போனதுக்கு காரணம் யாரு? இங்கே உட்கார்ந்துருக்க நான் தான். நான் தான் முதல் காரணம், நான் தான். மீதியை நம்ம எல்லாரும் சொல்லுவோம். அவ இந்துக்களுக்குள்ள மானவருக்கு சூழ்நிலையை உண்டாக்கணும், மதமாற்றத்தை தடுத்து நிறுத்த முடியும் நிறுத்தணும்னு நினைப்போம். மதமாற்றம் ஒரு தேசிய அபாயங்கிறத புரிஞ்சுப்போம். நாடு பிடிக்கிறதுக்காக உள்ள சக்தி கிறிஸ்தவம் இஸ்லாம்ங்கிறத புரிஞ்சுப்போம். மீனாட்சி வந்து மதமாற்றம் வந்தாங்க. அந்த மதமாற்றத்தை தடுத்து நிறுத்தினோம். அது சின்ன மதமாற்றம், ஒரு 1000 பேர் மாற்றம், அவ்வளவு திரும்பி விட்டாங்க. அதை விட 1 லட்சம் பேரை ராமநாதபுரம் ஜில்லாவில் மதமாற்றத்துக்கு முயற்சி பண்ணோம். அதை அங்கே போய் உட்கார்ந்து போராடி அதையும் தடுத்து நிறுத்தி. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தை கன்னிமேரி மாவட்டமாக முயற்சி பண்ணோம். அதுக்காக என்னென்ன முயற்சி பண்ணாங்க அப்படின்னா பெரிய புஸ்தகம் இருந்தது. சர்ச்சுகள் கோயில் பக்கத்தில் கட்டணும், இந்த மாதிரி கோயில் பக்கத்தில் கட்டுறாங்க, என்ன பண்றாங்கன்னு கேட்டாங்க. கோயில் பக்கத்துல சர்ச்சுக்கு பக்கத்துல கோயில் கட்டலாம்னா கோயில் பக்கத்துல சர்ச்சு கட்டு, அவளுக்கு பணம் இல்லையா? உனக்கு எதுக்கு பணம்? ஒரு சூறாயத்தை வச்சு வை, அதுல ஒரு எலுமிச்சை பட்டு சொல்லுது, அதான் நம்ம சாமி. நம்ம சாமி எங்கே வருவார்? அதனால பணம் இல்லை, அந்த அழிவுச்சு தட்டுறாங்க. தைரியமாக இருந்து போராடணும், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். இந்த அருமையான நாட்டிய நிகழ்ச்சியை வழங்கினாங்க. அவர்களுக்கு எவ்வளவு பாராட்டு தெரிவித்தாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருந்தது. எங்கெங்கும் சக்தியடா, அதை பார்த்து அப்படியே எனக்கு புல்லரிச்சு போச்சு. அதனால எல்லாரும் சேர்ந்து அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம ஊரில் அந்த தெருவில் நடத்தி அது மூலமாக எழுச்சி உண்டாக்குவதற்கு விடைபெறுகிறேன். நன்றி.